எங்க நிர்வாகிகள் சந்தித்துக் கொண்டிருக்கு. இன்றைக்கு இங்கே தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஊடக நண்பர்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு அண்ணன் முத்துசாமி, தம்பி காசிமாயன் மற்றும் எங்கள் கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள் அனைவரையும் அந்த டோர் திறந்து இன்றைக்கு சந்திக்கிறேன். ஏன்னா தேர்தல் வரப்பொழுது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் இணைந்திருக்கிறோம். அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தலைமை ஏற்று தேசிய ஜனநாயக கூட்டணி, மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்களை இந்த ஊழல் ஆட்சியிலிருந்து மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில ஒரு மக்கள் ஆட்சியை, அம்மாவின் ஆட்சியை, புரட்சி தலைவர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு எங்களுக்கு அவர் உறுதியளித்திருக்கிறார். அவரின் விருப்பப்படி இந்த கூட்டணி பெறப்பட்டிருக்கிறது. உறுதியாக இந்த தேர்தலில் திமுகவின் வாரிசு அரசியலை முறியடித்து கங்காரு குட்டி போல ஒட்டி கொண்டிருக்கின்ற ஒருவரை எப்படியாவது பட்டம் சூட்டி விடலாம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற திமுகவிற்கு சரியான மக்கள் அவரோடு பாடம் புகட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல். வேற நீங்க என்ன கேள்வி?
சார், இப்ப இந்த தேர்தல எதை நோக்கி உங்க முக்கிய நோக்கமா இருக்கு?
ஊழலை ஒழிப்போம், இந்த ஊழல் ஆட்சியை ஒழிப்போம். பிரதமர் அவர்கள் இன்றைக்கு 16 சொன்னது போல சிஎம்சி இந்த ஆட்சிக்கு மூன்றே வார்த்தைகள் சொல்றார், மூன்று எழுத்துல சிஎம்சி, கரப்ஷன், மாஃபியா அண்ட் மூன்றாவது என்ன சொன்னாங்க தெரியலையா? கிரைம். கரெக்டா சொன்னாரு. நீங்க அப்டேட்டடா இருக்கீங்க. இன்றைக்கு மூணே வார்த்தை திரு ஆத்திச்சூடி மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அனுபவமிக்க இந்தியாவே போற்றக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை பெருமிதமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை உலக அரங்கிலே உயர்த்தியிருக்கின்ற, தொடர்ந்து 3 முறை இந்தியாவின் பிரதமராக வந்து சாதனை செய்திருக்கிற மாபெரும் தலைவர் மோடி அவர்கள் மூன்றே எழுத்திலே தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியின் அவலங்களை சொல்லியிருக்கிறார். கரப்ஷன், நான் கூட நேற்று தொலைக்காட்சியில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதை பார்த்தேன். ஊழல்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம்? திமுக தான் ஞாபகம். நான்லாம் பள்ளிக்கூடத்துல 3ஆம் வகுப்பு 73, 74 படிக்கிறப்ப பள்ளிக்கு செல்லும் பொழுது ரோட்ல அண்ணா திமுக தொண்டர்கள்லாம் அன்றைக்கு நான் படிச்சது இன்டீரியரா வழங்கிமான் என்கிற ஊர்ல, எங்க அப்பா அங்க பிடிஓ இருந்தார். அந்த பள்ளிக்கு செல்றப்ப பள்ளி மாணவனாக 5ஆம் கிளாஸ் படிச்சிருப்பேன். அப்ப அண்ணா திமுக தொண்டர்கள் எல்லாம் மூக்கமுத்து உங்க அப்பா அடிப்பவர், உங்க அப்பாவுக்கு எது சொத்து அப்படின்னு கேட்பாங்க. பிள்ளையோ பிள்ளை, உங்க அப்பா அடிப்பது கொள்ளையோ கொள்ளை, திமுக அடிப்பது கொள்ளையோ கொள்ளை என்கிற வாசகள்லாம் எனக்கெல்லாம் ஒரு 10 வயசுல மனதுல பதிந்தது. ஊழல்னாலே ஞாபகம் வரக்கூடிய ஒரு கட்சி திமுக. அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு கரப்ஷனை பத்தி அவர் கமெண்ட் அடிக்கிறாரு. மாஃபியா பத்தி சொல்றப்ப TTV Dinakaran ஒரு மாஃபியாவிடம் ஒத்தைகளை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்து விட்டு பணம் கொடுத்து விட்டு ஏமாந்துருக்காரு. அதாவது அது பொய், அது பொய் வழக்குன்னு தெரியும். இருந்தாலும் அவர் சொல்றதே ஒண்ணு என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் பணம் கொடுத்தோம்னு தான் சொல்றாரு. அவர்களை போல லஞ்சம் கொடுத்தோம்னு தான் சொல்றாரு. லஞ்சம் வாங்குகின்றதற்கே பெயர் பெற்றவர்கள், அறிவியல் பூர்வமான கரப்ஷன் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் எங்களை பார்த்து பழிக்கிறார்கள். இன்னைக்கு அம்மா அவர்கள் இருந்த ஆட்சியில் சரி, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சரியாக இருந்தது. இன்றைக்கு இங்க மாஃபியா ராஜ்யம், ரவுடி ராஜ்யம் நடக்குது. கிரைம் ரேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன 3 வயது பெண் குழந்தையிலிருந்து வயது முதல் மூதாட்டி வரை வீட்டுல தனியா இருக்க முடியல. வீட்டுல வெளியில போறது ரெண்டாவது தனியா இருக்க முடியல. போதை மருந்து ஹப்பாக தமிழ்நாடு மாறுது. இன்றைக்கு போதை மருந்து கடத்தலுக்கு தமிழ்நாடு ஒரு பெரிய மாநிலமாக செய்தது. கேட்டா போதை மருந்து அங்கிருந்து வருது. தடுத்து காவல்துறை உங்களிடம் இருக்கு, ஆட்சி உங்கள்கிட்ட இருக்கு. எங்க பார்த்தாலும் எந்த ஒரு சமூக விரோத செயலா இருக்கட்டும், அது மணல் கடத்தலா இருக்கட்டும், கனிம வள கொள்ளையா இருக்கட்டும். நேற்று கூட தொலைக்காட்சியில பார்த்தோம், திருநெல்வேலி மாவட்டத்துல சட்டத்துக்கு புறம்பான 10 குவாரைகள் செய்யறதா ராதாபுரம் பக்கத்துல ஒரு தொலைக்காட்சிகள்ல பாக்குறோம், ஊடகங்களை பார்க்கிறோம், எதிர்கட்சிகள்லாம் நாங்கெல்லாம் குரல் கொடுக்கிறோம். இன்றைக்கு போராடாத மக்களே இல்லை என்கிற அளவுக்கு வாக்குறுதிகளை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் எங்களை பார்த்து படிக்கிறார்கள். இந்த ஊழல் ஆட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் மேல அன்னைக்கு பாக்குறோம், டிரான்ஸ்பருக்கு 356 கோடி ஊழல் நடந்திருப்பதாக இடியே புகார் செய்தது. அது போல வேலை வாய்ப்புக்கு பல நூறு கோடிகள். இதுக்கு நெடுஞ்சாலைத்துறையில என்ன சொல்லப்படுது, 30-35% வரை கமிஷன் பெறப்படுவதாக எல்லாம் புகார்கள், குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில். இதுக்கு மேல ஒவ்வொரு துறையிலும் ஊழல், அது மின்சாரத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஊழல் மலிந்து கிடக்கிறது. ஒரு கங்காரு குட்டி போல அவங்க அப்பா மடியில உட்கார்ந்துட்டு ஒரு துணை முதல்வராக இருக்கிறவரு இதுல எல்லாம் பார்த்து கமெண்ட் அடிக்கிறார். உறுதியாக அவர்கள் குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து, வாரிசு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து, முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடே கொலைக்காடாக கிடக்குது, கொள்ளைக்காடாக இருக்குது, விலைவாசி எல்லாம் விண்ணை முட்டுகிற அளவுக்கு உயர்ந்திருக்கு, வரி உயர்வுகள், கட்டண உயர்வுகள், எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாத்துக்கும் மத்திய அரசு காரணம், மத்திய அரசு காரணம்ங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், விலைவாசி ஒரு இன்றைக்கு உலகளாவிய பொருளாதாரம் குளோபல் எக்கனாமியில எங்கேயோ ஒரு பிரச்சனை வரும்பொழுது எல்லா ஊரும் பாதிக்கப்படுது. விலைவாசி உயர்வுனால அடித்தட்டு மக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு அம்மா அவர்கள் அம்மா உணவுங்கிற கொண்டு வந்தாங்க. அப்புறம் பல திட்டங்கள், தாலிக்கு தங்கத்தை நீங்க தங்கத்தின் விலை எங்கேயோ போயிட்டு யாரும் நினைச்சு கூட அடித்தட்டு மக்கள் இல்ல, வசதியானவர்களே தங்கத்தின் விலையை கண்டு பயப்படுகிற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, தாலிக்கு தங்கம் திட்டத்தை அம்மா அவர்கள் கிடப்புல போட்டாங்க. அம்மா அவர்கள் மாணவர்களுக்கு கொடுத்த கணினி திட்டத்தை முடிச்சு இப்ப ஏதோ கொடுக்கறதா வந்து அதே பிரச்சனை. சைக்கிள் திட்டங்கள் மாணவியர்களுக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆண்டு 10 லட்சம் பேர் கொடுக்கணும்னாங்க. அதாவது அந்நிய முதலீடெல்லாம் பலாயிரம் கோடி வந்திருக்காங்கன்னா எங்க வந்துச்சு, யாரு வீட்டு பைக் போகணும்னு தெரியல. இன்னொரு ஊழலை பத்தி சொல்றப்ப அவங்களது ஒரு அமைச்சரை நான் நினைக்கிறேன், நம்ம புத்தகப்பாளையத்தை சேர்ந்தவரே, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், அமைச்சராக இருந்தவர், அப்பொழுது நிதி மந்திரியாக இருந்த போது அவர் தொலைபேசியில் பேசியதாகவே 30,000 கோடி, இது என்ன 3 வருஷத்துக்கு முடியாது ஆட்சிக்கு வந்து ஒரு 2 ஆண்டுல 30,000 கோடி ஊழல் பணத்தை அந்த குடும்பம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. அவர் சொன்ன தகவலே பொதுவெளியில வந்தது. இப்படி ஊழலுக்காகவே வாழ்கின்றவர்களை இந்த ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து நீங்க பிரச்சாரம் வாய்ப்பு இருக்கு. ஒன்றா இணைந்து.
பாத்தீங்களா? உடனே நீங்க எனக்கு எவ்வளவு உடனே தெரிஞ்சதால் நீங்க உடனே டைவர்ட் பண்ண போறீங்க பாருங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், நானும் அண்ணனும் தேவைன்னா நீ முதல் நாள் உலக சந்திப்புல நாங்கள் எல்லா பழத்தை எல்லாம் மறந்துட்டோம். எங்களுக்குள்ளார ஒரு குடும்பம் எப்படி நம்ம வீடுகள்ல குடும்பத்துல இங்க வந்துருக்கீங்க, எந்த குடும்பத்திலையும் பங்காளி சண்டையோ மாமா மச்ச சண்டையோ இல்லாத குடும்பத்தை இருக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பேசுனீங்க, நான் என்ன பேசுனேன் திரும்ப திரும்ப பேசுறது இல்லை. ஏதோ ஒரு முக்கியமா அந்த குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றப்பையோ, இல்ல அந்த குடும்பத்துல ஒரு முக்கியமான ஒரு மரணம் நடக்கிறப்பயோ, இல்ல கல்யாணத்திலேயோ எல்லாம் ஒன்று சேர்ந்து. நான் எங்கள் வீட்டு குடும்பத்துல உள்ள பிரச்சனையை நான் மனது விட்டு சொன்னேன். இன்றைக்கு தமிழ்நாட்டுல அது பணக்கார குடும்பமா இருக்கலாம், நடுத்தர குடும்பமா இருக்கலாம், ஏழை குடும்பமா இருந்தாலும் அண்ணன் தம்பி பிரச்சனை எங்க இல்லை. வாய்க்கா வரப்பு சண்டைக்கு கொலைகள் எல்லாம் நடந்து கோர்ட்டுல எல்லாம் அலைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்ப எல்லாம் ஒன்றிணையா அப்ப அவர்கள் பேசிக்கொள்ளாததா பக்கத்து வீட்டுக்காரரோட இருக்கிற பிரச்சனைகளை தெருவே ரெண்டு போற அளவுக்கு சண்டைகள் வரும். அதுபோல நாங்கெல்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், அம்மாவின் தொண்டர்கள், ஒரே குடும்பமாக அம்மா அவர்கள் எங்களை கட்டி காத்தவர்கள். எங்களுக்குள் பிரச்சனை இருந்தது உண்மை உங்களுக்கு தெரியும். எனக்கு தீங்கு ஏற்பட்டது என்கிற காரணத்தையாக என்னோடு எல்லோரும் திரண்டு வந்து 8 ஆண்டுகளாக போராடினோம். இதுல என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, 2000 நாங்கள் பிரிந்து போராடியதுனால 19 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. 24 பிரிந்து கிடந்ததால் திமுக அன்றைக்கு வெற்றி பெற்றது. நாங்கள் ஒன்றுமே இருந்திருந்தால் கிட்டத்தட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி 25 தொகுதியிலாவது வெற்றி பெற்றிருப்போம். இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறோம். மிகவும் மதிக்கத்தக்க பத்திரிகைகள் கூட அதை அங்கீகரித்து எழுதியிருக்கிறார். மதுரை எடிஷன்ல நான் பார்த்தேன். நான் பெரிதும் மதிக்கின்ற நமது மதுரை மண்டலத்துல மதுரையிலிருந்து வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையிலே நான் பார்த்தேன். அவர்கள் நமக்கு ஆதரவானவர்கள் அல்ல, என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவானவர்கள் அல்ல. இருந்தாலும் இன்றைக்கு இங்க பிஜேபியை சொல்லி பூச்சாண்டி காட்டுகிறார், சிறுபான்மை மக்களை பாதுகாவதற்கு ஏமாற்றுவதற்கு. அவர்கள் வந்து எத்தனையோ இஸ்லாமிய சகோதரர்கள் சிறையில வாடுவர்களை தேர்தல் வாக்கு சொல்றதை கூட நிறைவேற்றல. அவர்கள் சிறுபான்மையினருக்கும் வேண்டியவர்கள் அல்ல, பெரும்பான்மையினருக்கும் வேண்டியவர்கள் அல்ல. அவங்க அவங்க குடும்பத்துக்கு மாத்திரம் வேண்டியவர்கள். அவங்க குடும்பத்துல எல்லாரும் முதுகுல எவ்வளவு ஊழல் சுமை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை விட்டு விட்டு அவர்கள் மார்த்தட்டுகிறார்கள். கண்ணாடி மாளிகையில இருந்து கல்லறிகிறார்கள். உறுதியாக அவர்களை இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களை ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களுக்குள் இருந்த மனக்கசப்புகள் மன ஆச்சரியங்கள் எல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகள் என்பதை உணர்ந்து நாம் ரெண்டுபட்டால் எதிரிக்கு லாபமாகி விடுகிறது என்ற ஒரே புள்ளியில நாங்கள் ஒன்றிணைகிறோம். அதனால ஒன்றாக பிரச்சாரம் செல்வோம், தேவைப்பட்ட இடங்களுக்கு ஒன்றாக பொதுக்கூட்டங்களுக்கு செல்ல இருக்கிறோம். மீண்டும் பாரத பிரதமர் வருகின்ற கூட்டங்கள் பல இடங்களில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. தேசிய ஜனநாயக செல்வோம். எங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ, நீங்கள் விருப்பப்படுகிறதோ அங்கெல்லாம் கூடுமானவரை நாங்கள் ஒன்றாகவே பிரச்சாரம்.
லாஸ்ட் டைம் இப்போ நேற்று நடந்த தவெக தேர்தல்.
திமுகவை வீழ்த்துறதுக்கு நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லாம் ஐக்கியமாயிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வியூகம் வகுத்தோம். பிரிந்திருந்த அதிமுக அனைத்தும் வந்து ஒன்றிணைய வேண்டும். அந்த ஒன்றிணைய வேண்டும்ன்றதுல வந்து நீங்க அதுல முதல் குரல் கொடுத்தீங்க. இப்ப அந்த ஒன்றிணைப்புல வந்து அந்த ஒன்றிணைப்பு முழுமை அடைந்திருக்கா?
நான் வந்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும்ங்கிற வார்த்தை தான் நான் சொல்லியிருக்கேன்.
எல்லாரும் வந்து இணைஞ்சிட்டாங்களா?
நீங்க ஒன்றுமே ஒரே கட்சி ஆகணுங்கிற அர்த்தத்துல கேட்கிறீங்க. நான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல எது ஒரு பொது வெளியிலேயோ நீங்க இருந்தா கெட்ட காமிங்க. நான் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும் அப்படின்னு பேசுறப்ப ஒன்றிணைய வேண்டும் நான் வார்த்தை சொல்றேன். என்னுடைய ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஓர் அணியில் இணைய வேண்டும், ஒரு குடையின் கீழ் நாங்கள் பயணிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா, எங்களுக்கு ஒன்றும் எங்க கட்சி தான் அது, அம்மாவுடைய கட்சி, தலைவராக கட்சி. எங்களுக்கு ஒன்றும் அதை சேர்றதுக்கு அந்த மன ஆச்சரியம் எல்லாம் இல்ல. அம்மாவின் நாங்க கட்சி ஆரம்பிக்கிறப்ப கட்சியை ஜனநாயக முறைப்படி மீட்டெடுப்போங்க தான் சொன்னோம். ஆனா இந்த கால 6 7 ஆண்டு 8 ஆண்டு ஆயிட்டு, கிட்டத்தட்ட 9 ஆண்டு ஆயிட்டு. என்ன ஒன்று, எல்லா அம்மாவின் பெயர்ல நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். அம்மாவின் திருவுருவத்தை தாங்கிய கொடியை நாங்க தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்கிறோம். அந்த கொடியையும் அந்த பெயரையும் அம்மாவின் பெயரையும் விட்டு விட்டு செல்வதற்கு எங்களுக்கு மனமில்லை. அதனால நாங்கள் அண்ணன் தம்பிகளாக இப்ப ஒரே கூட்டு குடும்பமா இருக்கிறப்ப மனஸ்தாபம் ஏற்பட்டு தனியா போய் ஒரு வீடு கட்டிடுறோம். அதனால திரும்பி அந்த வீட்டுலதான் போய் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டு பேருமே பக்கத்துலதான் வீடு கட்டியிருக்கோம். பரஸ்பரம் அன்போடு பிரச்சனை வர்ற போது ஒன்றாகவும் சந்தோஷத்தில் எல்லோரும் ஒருங்கிணைந்து பங்கேற்கிறோம். அதனால ஒன்றிணைங்கிற இடத்தை நோக்கி நான் சொல்லிட்டேன். ஒரு உரையில் இரண்டு கத்திகள்லாம் இருக்க வேணாம். தேவையற்ற அரசியல்ங்கிறது ஒரு சதிகள் நிறைந்த ஒரு துறை. இங்க பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எத்தனையோ பேர் இடையில சதி செய்வாங்க. அதையெல்லாம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அண்ணன் தம்பிகளாக ஊர்ல சொல்லுவாங்களா, வீடு பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்க தனியா அடுப்பு வச்சிருக்காங்க, அவங்க வீடு தனி வீடு, தனி குடித்தனம் போயிருக்கும். அதனால தவிர இப்ப வீடு கல்யாணம் ஆனதான் வீட்டுல இருந்து பையன் பிரிஞ்சு போற மாதிரி, இல்ல சகோதரர்களுக்கு தனித்தனியா குடியிருக்க மாதிரி அப்பா அம்மா காலை கொடுத்துருந்து, அப்பா அம்மா இருக்கிறப்ப எல்லாம் ஒன்னா இருப்பாங்க, அம்மா இருக்கிறப்ப நாங்கெல்லாம் ஒன்னா இருப்போம். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்களுக்குள் சண்டை வந்து நாங்கள் வெளியில ஏறி இப்ப தனி வீடு கட்டிவிட்டோம், அம்மா மக்கள் முன்னேற்றம். அதனால நாங்க அதிமுக சேர வேண்டாம்ங்கிறதெல்லாம் இன்றைக்கு தேர்தல் வந்து விட்டது, ஒன்று இணைந்து விட்டோம்.
எங்களுக்குள்ள மனமாச்சரியங்கள் எல்லாம் போய் வேண்டியது. ஏன்னா இப்ப முத்துசாமிக்கும் ஒன்றும் அதிமுகவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுரேஷுக்கு அதிமுக பிரச்சனை இல்லை, டேவிடுக்கும் கிடையாது, அவருக்கும் கிடையாது. இந்த டாக்டர் எனக்கு ஆதரவாக வந்து பதவி இழந்தவர், அதையெல்லாம் மறந்துட்டோம். ஏன்னா எனக்கு ஏற்பட்ட பாதிப்பைக்காக தான் இந்த இயக்கமே தொடங்கப்பட்டது, நியாயம் வேண்டி. இன்றைக்கு நாங்கள் தனியாக போராடும் பொழுது எதிரிக்கு அது வாய்ப்பாகிறது. அம்மாவின் ஆட்சி வர வேண்டியதை நாம் காரணமாகி கொள்ளக்கூடாது, அது வராமல் இருக்கும். இதுதான் நான் வந்து எங்க நிர்வாகிகளுக்கும் எங்க தொண்டர்களுக்கும் உங்க மூலம் சொல்றேன். எத்தனையோ மனக்கசப்புகளா இருந்தது உண்மை, இல்லைன்னு சொல்ல எதையே மறுக்கலையே, அதையெல்லாம் மறந்து விட்டோம். அதெல்லாம் ஒரு கெட்ட கனவாக மறந்து விட்டோம். புதிய தொடக்கத்தை நோக்கி நாங்கள் எல்லாம் தேர்தல் என்கிற இந்த ஜனநாயக போர்க்களத்திலே மீண்டும் அண்ணன் தம்பிகள் எல்லாம் ஒரே படையாக தேர்வு. இதுல யார் பெரியவர் யார் சிறியவர் என்கிறதெல்லாம் எல்லாமே பாரத பிரதமர் மாண்பு மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேசிய தலைமையாகும்.
அந்த ஒரே அணியில
தமிழ்நாட்டிற்கு அண்ணன் பழனிசாமி அவர்கள் தலைமையில அதிமுக கூட்டணியில நாங்கள் மனப்பூர்வமாக இணைந்திருக்கோம். அன்னைக்கு பிரதமர் அவர்கள் இருந்த பொழுதே அந்த வாக்குறுதியை நான் தந்தேன். ஏன்னா அவர்கள் தான் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது அவர் மிகவும் வருத்தப்பட்டு நான் மீண்டும் வர வேண்டும் என்று எங்களிடம் முக்கியமான தலைவர்களிடம் அவர் சொல்லியதை, அவர்களிடம் சொல்லியதை தொடர்ந்துதான் நான் திரும்பி வந்தேன். மறைக்கிறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. இதுல வந்து உங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். 89ல இருந்து எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சேன். நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே எத்தனையோ கைதுகளை வழக்குகளை சந்திச்சவன். அதனால அதை கண்டு எந்த அழுக்கும் இல்லை. எனது வழக்குகள்லாம் ட்ரையல் ஸ்டேஜில் தான் இருக்கு. அதெல்லாம் யாரும் அதெல்லாம் முடியறது என்ன 6 மாசமோ ஒரு வருஷமோ இன்றையிலிருந்து நடத்தினாலும் கூட ஆகும். அதற்கும் எந்த அழுத்தமும் கிடையாது. எனக்கு ஒரே வருத்தம், அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இயக்கம் திராவிட கழகம். அதன் தலைவர் பெரிய மதிப்பிற்குரிய நாங்கெல்லாம் பெரிதும் மதிக்கிற ஐயா வீரமணி அவர்களே தினகரனை மிரட்டி சேர்த்து விட்டார்கள் சொன்னார். எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் இன்றைக்கு தரம் தாழ்ந்து போய்விட்டது என்பதுதான் எனக்கு வருத்தம். மற்றபடி திமுக எங்களை பற்றி பேசுகிறதோ, இந்த விருதுநகர் எம்பி மாணிக் தாகூர் எங்களை பற்றி பேசுகிறதோ ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும். அவர்கிட்ட நான் என்ன சொல்றேன் உங்க மூலம், உங்க சித்தப்பா திரு சுரேசன் நாச்சியப்பன் அவர்களிடம் என்னை பற்றி கேளுங்க, அவர் உங்களுக்கு சொல்லுவார். அவருக்கு தெரியாது, மாணிக் தாக்கூரை நான் பார்த்ததில்லை. அவர் 99ல அவங்க சித்தப்பா என்னோட எம்பியா இருந்தவர் திரு சுதர்சன் நாச்சியப்பன், சித்தப்பாவோ சொந்தக்காரர். அவரும் நானும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கிட்ட என்னை பத்தி கேட்டுட்டு அப்புறம் வந்து பேச சொல்லுவேன். அதனால இன்றைக்கு திமுக நாங்கள் மீண்டும் சேர்ந்ததை பார்த்து இவ்வளவு தூரம் தாக்கி பேசுகிறார்கள். அவங்க ஆட்சியை கலைத்தது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக. எமர்ஜென்சி கொண்டு வந்து இவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி மிஸ்ஸாவில் எல்லாரும் கைது பண்ணாங்க. ஸ்டாலின் அவர்களே சொல்லுவாரு, நான் என் மேல வந்த அடியெல்லாம் சிட்டி பாபு தாங்கினாரு, இறந்து போயிட்டாரு. அது மாத்திரம் இல்ல, 76ல கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததே திமுக தான். அவர்களோடு நீங்கள் கூட்டணி வச்சிருந்தீர்கள். நமது தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழர்களை அழிப்பதற்கு ராஜபக்சேவுக்கு உதவி செய்தது திமுக ஆட்சி. அப்ப நீங்க கூட்டணியிலையும் இருந்தீங்க. இன்றைக்கு இலங்கை தமிழர்களுக்காக பேச முடியும் நீரி கண்ணீர் வடிக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல காவிரி ஒப்பந்தம் காலாவதியானதை விட்டுவிட்டது திமுக ஆட்சி. ஏன்னா அவங்க மீள போது ஆட்சி இருந்தால் போதும், ஒரே ஊழல், எங்கும் ஊழல், எதிரும் ஊழல். அப்ப புரட்சி தலைவர் புறப்பட்டு விட்ட காரணத்தினால் பயந்து கொண்டு காங்கிரஸ் சரண்டரானவங்க அவங்க. அவங்க எங்களை சொல்றாங்க, நாங்க போய் என்ன மிரட்டி சேர்ந்தாங்கன்னு. ஐயா வீரமணி அவர்களிடம் கேட்கிறேன், 74ல காவிரி ஒப்பந்தம் காலாவதியானதற்கு திமுக ஒட்டு கொடுத்ததற்கு என்ன காரணம்? 76ல திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது, ஊழலுக்காகவே அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. நாம் கேள்விப்பட்டிருக்கோம் சின்ன வயசுல வீராணம் ஊழல், பூச்சி மருந்து ஊழல், மஸ்டர் ரோல் ஊழல், இன்னைக்கு எத்தனையோ ஊழல்கள். இன்றைக்கு ஊழல்னாலே நான் வர்றது திரு கருணாநிதி அவர்களின் முகம், திமுக அவர்களின் முகம் தான். அவருடைய பேரன் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். காலம் நாங்கள் ஒன்றையும் 21ல ஒன்றாக இருந்திருந்தால் இவர்கள் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. அதுதான் உண்மை. அம்மா அவர்கள் 11ல ஆட்சி அமைத்தார்கள் இவர்களை. அதுக்கப்புறம் அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை இவர்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. எப்படி புரட்சி தலைவர் 77லிருந்து 87 வரை அவர் உயிரோடு இருந்தவரை திமுக ஆட்சி கட்டுப்பாக்கே வர முடியவில்லை. இடையில நாங்க பிரிஞ்சிருந்தோம், ஜே ஜான்னு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. மீண்டும் ஒன்றிணைந்தால் 91 அம்மாவுடைய ஆட்சி. அப்பயும் இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது. எதனால? இதே காங்கிரஸ் தான் அப்பயே இருந்தது. இறையாண்மைக்கு எதிராக அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் அவர்கள் காங்கிரஸோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை பார்த்து பழிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில அம்மா அவர்கள் 98ல கூட்டணி இருந்து மத்தியில ஆட்சி அமைத்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பரதேசி பண்டாரங்கள்னு சொன்னவர் அந்த நேரத்துல அம்மா அவர்கள் ஆட்சியை கவிழ்த்து வந்து ஓடி போய் சப்போர்ட் பண்ணாங்க. எப்படா இடம் கிடைக்குது? 99ல இருந்து 2004 வரைக்கும் அந்த ஆட்சியில இருந்து பழம் தின்னு கொட்டை போட்டவர்கள், முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் பெற்றவர்கள் திமுக தான். 2004ல இந்த பஸ்ல இருந்து இறங்கி அந்த பஸ்ல ஏறுற மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்கு போனாங்க. 10 வருஷம் அதுல இருந்து உங்களுக்கு தெரியும் காற்றலை ஊழல், அதெல்லாம் இன்னும் கேஸ் இருக்கு. கீழ்கோர்ட்ல ஜெயிச்சதெல்லாம் இப்ப நானும் தான் கீழ்கோர்ட்ல டிஸ்சார்ஜ் ஆனேன். மீண்டும் அந்த கேஸ் எடுத்துட்டு போல அவங்க. என்னுடைய கேஸ்லயே அந்த விசாரணை நீதிமன்றத்திலேயே நான் 2017 என் மேல இருந்த தரா கேஸ்ல நான் டிஸ்சார்ஜ் ஆனவன். தொடர்ந்து கேஸ் போகுது, அதுல நாங்க போராடிட்டு இருக்கோம். இன்னும் ட்ரையலா நடக்கல.
அதுல போய் எங்களை சொல்றவர்கள் நான் என்னமோ ரெட்டை இலையை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தேன் ஒரு மாஃபியாவுக்கு. அப்ப கூட குற்றச்சாட்டு நீங்க கொடுத்த, நாங்கெல்லாம் கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்கள், புரட்சி தலைவர் வழி வந்தவர்கள். உங்க மாதிரி மீட்டிங் போறதுக்கு பெட்ரோல், மீட்டிங் போறப்ப பெட்ரோல் போடுங்கன்னு கூட கட்சிக்காரர்களை சுரண்டி வாழ்பவர்கள் அல்ல நாங்க. இன்னைக்கு திருவாரூர்ல இருந்து அவங்க குடும்பம் வந்தது ஒரு மதிப்பிற்குரிய மறைந்த சிவாஜி கணேசன் அவர்கள் சொன்னது ஞாபகம் இருக்கு. இன்றைக்கு அவர்கள் எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதி, எத்தனை லட்சம் கோடிகளுக்கு அதிபதி. இன்றைக்கு திமுக எத்தனை மாநாடு நடத்துது, அதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்துச்சு? ஏன் நம்ம ஊர்ல எல்லாம் தேனி பாராளுமன்ற தேர்தல் முதல்ல ஒரு 500 ரூபா கொடுத்தாங்க, அதெல்லாம் சரியா சேரலன்னு மறுபடியும் கொடுத்தார்கள். சரியா? ஏன்னா எங்க போனா எங்க இருந்த எங்க திருக்கோலையில விவசாயம் பண்ணி கொண்டு வந்த பணம் யாரை பார்த்து பேசுகிறார்கள் இவர்கள்? எங்களுக்குள் பிரிவினை, நாங்கள் சேர மாட்டோம் என்று குளிர்காய எடுத்தார்கள். நாங்கள் எங்களுக்கு இருந்த மன வருத்தங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாங்களும் அதிமுகவும் கூட்டணியில அண்ணன் தம்பிகளாக செல்வோம்.
இப்ப இந்த ஓரணியில வந்து இன்னும் வர வேண்டியவங்க இருக்காங்களா?
கடந்த 3 ஆண்டுகளாக உங்களுடன் தோளோடு தோள் வந்து
யாரெல்லாம் நினைக்கிறீங்க இந்த ஓரணியில் இன்னும் இணைய வேண்டி நீங்க விரும்புறது? இன்னும் இணையணும்.
சில கட்சிகள் வரும் என்ற நம்பிக்கை
சார், 3 ஆண்டுகளாக வந்து உங்களோடு ஒரு துணையாக இருந்தவர் வந்து ஓபிஎஸ். இன்றைக்கு வந்து திமுகவுடைய அமைச்சரை, திமுக சபாநாயகரை, திமுகவை சேர்ந்த அமைச்சரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வந்து உங்க நீங்க கைவிட்டீங்களா இல்ல கைவிட்டு கூட்டு வர போறீங்களா?
நல்லா தெரியும் உங்களுக்கு. தயவுசெய்து நான் நீங்க தான் தேனிக்காரனும் மனசு விட்டு சொல்றேன். அண்ணன் பன்னீர்செல்வம் 99ல நான் இங்கு பாராளுமன்ற வேட்பாளராக இருந்தப்ப பெரியகுளம் நகர கழக செயலாளர், இவர் அப்ப சின்னமனூர் ஒன்றிய செயலாளர், அப்பொழுது நகராட்சி சேர்ந்தவர். அம்மா அவர்களுக்கு எவ்வளவு உயர்வெல்லாம் கொடுத்தார்கள். கடந்த 25 ஆண்டுகளாக அவர் எவ்வளவோ உயர்வுகளை பெற்றார். 2 முறை அம்மா அவர்களாலும் 3வது முறை எங்களாலும் முதல்வராக இருந்தவர். அதற்கு பின்பு அண்ணன் பழனிசாமியோடு சேர்ந்து அவர் ஆட்சியில் தொடர்ந்தார் துணை முதல்வராக. அவர் உங்களோடு ஆட்சி அதிகாரம் எல்லாம் போன பிறகுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் நட்பு கரம் நீட்டினோம். அவர் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அவர் அம்மாவின் தொண்டர். அம்மா அவர்கள் இந்த அதிமுக ஆட்சியில 3 முறை முதல்வர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். அவர் சரியான முடிவு எடுத்து வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய உயர்வுல எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஆதரவானவன்னா 2000 ஏப்ரல்ல திரு சையத்கான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் மாவட்ட செயலாளர்களை மாற்றிய பொழுது நான் தேனியில் அவரே இருக்கட்டும்னு சொன்ன பெரிய தேனி மாவட்டத்தில் அம்மா இல்லப்பா எல்லா ஊர்லயும் மாற்றிட்டேன், சையதுகானையும் மாற்றணும், அவர் வேற எதுவும் செய்வோம்னு சொல்லிட்டு அப்ப மாவட்ட செயலர் யாரை போடணும்னு கேட்டப்ப அன்றைக்கு நான் இது வந்து நான் பெருமைக்கு சொல்லுவேன், நடந்து உங்க எல்லாரும் தெரியுதுல, வேற ஊர்ல சொன்னா கூட இங்க உள்ள அத்தனை பேர்களும் அப்ப வந்து நீங்க வேணா சிறு வயதுல சிறுவர்களா இருக்கலாம். முத்துசாமி சாட்சியாக என்னோட இருக்கிறாரு, அங்க செல்லமுத்து இருக்கா, என் சையதுகான மனசாட்சியை பத்தி பார்த்தா தெரியும். அன்றைக்கு ஏப்ரல் மாதம் அம்மாவிடம் எங்க இவர் வந்து இந்த ஒரு இளைஞரை போடலான்னாங்க. இல்லம்மா நாங்கெல்லாம் இளைஞர்கள், சீசன் மேன் வேற போடுங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவருக்கு வந்த உயர்வுகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு நான் காரணமாக இருக்கலாம் இருந்தாரா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியும். அது போல அவரும் அதற்கு நன்றி கடனாக சின்னம்மா அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று எல்லாரும் கேட்டபோது நான் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தனது பதவியை ராஜினாமா செய்து அந்த ஒரு வாரம் பொறுத்திருந்தால் 7ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு இருந்தவர் அந்த தர்ம யுத்தத்தை யார் பேச்சே கேட்டுட்டு தொடங்கணும்னு சொல்றாருல, தொடங்காமல் இருந்தார். 2014 பிப்ரவரி 14 எங்க சித்திக்கு எதிராக திரும்ப மீண்டும் முதல்வராயிடுச்சு. இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்க யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? கூட நாங்க தான் எங்க கட்சிக்காரர் தம்பி கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? அதான் அவர் எல்லாவற்றையும் என்னையும் தான் எல்லா கட்சிகளும் அழைத்தார்கள். நான் எங்க கூட சண்டை போட்டு வெளில போட்டுருக்கோம் எல்லா கட்சிகளும். நான் அதை பெருமையா சொல்லல, ஏன்னா நான் வந்து இன்னொரு கட்சியாக சென்று விட்டால் ஆபத்து என்று. ஏன்னா 21ல நான் தனியாக இருந்தப்ப தனியாக இருக்கட்டும் சரி என்று நாங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்தவர்கள். இந்த தேர்தலில் நாங்கள் வந்து தனியார் இருக்கக்கூடாது, எந்த கட்சியோடு போயிடக்கூடாது என்று அரசியல் ரீதியாக விரும்பினார்கள்.
ஒரு அழைப்பு எப்படி மீண்டும்
பல கருத்து எனக்கு நான் சொன்னேன், என்னோட தமிழ்நாட்டுல இப்ப ரிப்பீட் பண்ற அந்த வார்த்தையை சொன்னது, ஆட்சி அமைக்க துடிக்கின்ற கூட்டணி கட்சி தலைமை இருக்கின்ற கட்சிகள் எங்களோடு பேசி வருகிறார்கள். நாங்கள் அதை இப்பொழுது கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகுதான் சொல்றேன்.
கட்சி கூட்டணி கட்சி தலைமை
கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகள் எங்களோடு இல்ல, தலைமை கூட்டணியை அமைக்க விரும்புகின்ற கட்சிகள் எல்லாம் என்னோட பேச விரும்பினார், எங்களோடு பேசுகிறார்கள். ஆனா நான் வந்து உரிய முடிவு எடுத்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இல்லை, நான் உரிய முடிவு எடுத்துட்டேன், என்டிஏ கூட்டணி. ஏன்னா நான் வெளியில் வந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை தாங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள், அப்பொழுது தமிழ்நாடு தலைவராக இருந்த நண்பர் அண்ணாமலை தொடர்ந்து என்னிடம் பேசிக் கொண்டிருப்பார். அதை கூட சில பேர் தவறாக ஊடகங்கள்ல அவர் தூண்டி தான் நான் வெளில போயிட்டேன். இல்ல கிடையாது, நானாக யோசிச்சு முடிவு எடுப்பேன். நான் யாரை சொல்லி கேட்டு நான் போய் யுத்தம் நடத்துறவனோ யாரை சொல்லி செய்யறவன் கிடையாது. நான் ஏன்னா தான் அம்மாவோட அதிக அம்மாவால் வார்க்கப்பட்டவன்.
அதனால நான் யோசிச்சுதான் முடிவு எடுப்பேன். இப்பயும் நான் எடுத்த முடிவு 6 முறை சிந்தித்து 3 மாதமா என்ன முடிவுன்னாங்க. நான் அப்ப உங்ககிட்ட நான் சொன்ன கிளியரா நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் அதை நீங்க ரீப்ளே பண்ணி பாருங்க. நீங்க இதை ஒட்டி சொல்றீங்க அதிமுகவை அண்ணன் பழனிசாமி அப்படியெல்லாம் பேசுனீங்களே, இப்படியெல்லாம் பேசுனீங்களே. ஆமாங்க பேசணும். கோபதாபத்தில் நாங்க சண்டையிட்டோம், இப்படி எல்லாம் ஒன்னாயிட்டோம். அண்ணன் தம்பி வீட்டுல சண்டை வருதுல, பங்காளிக்குள்ளார சண்டை வருது இல்லையா, மாமன் மச்சான்குள்ளார சண்டை வருது இல்லையா? இன்னைக்கு எங்க குடும்பத்திலே நடந்ததை உதாரணமா, அது கூட சொத்துக்காகவோ எதுக்காக நடக்கல சண்டை, பிரஸ்டீஜுக்காக.